இன்று முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் தொடக்க கல்வித்துறையில் காலியாக உள்ள நிலையில் இந்த காலி பணியிடங்கள் நேரடியாக நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தொடக்க கல்வித்துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்பட்ட காலி பணியிடங்களில் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர்கள் நேரடியாக நியமனம் செய்யப்படுகின்றனர். இன்று பிப்ரவரி பதினாலாம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலி பணியிடங்களுக்கான தேர்வு வரும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். தமிழ் பத்தொன்பது, சிறுபான்மை மொழி இருபது இடங்கள் காலியாக உள்ளன. இவை தவிர புதிய இடங்களாக தமிழ் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு, தெலுங்கு எழுபத்து ஐந்து, உருது முப்பத்து ஐந்து, கன்னடம் இரண்டு பணியிடங்கள் உள்ளன. இந்த போட்டித் தேர்வு தொடர்பான முழு விவரங்கள் அனைத்தும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் W W dot T R B dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. போட்டித் தேர்வில் பங்கேற்க விரும்பும் நபர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று எழுதி தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அவர்களுக்கு தற்போது பணி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு ஜூன் மாதம் நடத்தப்படும். தேர்வில் நூற்றி ஐம்பது கேள்விகள் இடம்பெறும். மதிப்பெண்கள் நூற்று ஐம்பது வழங்கப்படும். இந்த தேர்வில் பொது பிரிவினர் குறைந்தபட்சம் அறுபது மதிப்பெண்கள், B C, B C M, M B C, S C, S C A மற்றும் எஸ்டி பிரிவினர் குறைந்தபட்சம் நாற்பத்து ஐந்து மதிப்பெண்ணும் பெற வேண்டும். தேர்வுக்கான விண்ணப்பத்தின் போது அளிக்கப்படும் அனைத்து தகவல்களுக்கும் தேர்வு எழுதும் நபர்களே முழு பொறுப்பேற்க வேண்டும். கணினி மையங்களில் ஏற்படும் தவறுகளுக்கும் அவர்களே பொறுப்பு. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்களை முழுமையாக படித்து பார்த்த பிறகு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஐம்பத்தி மூன்று வயது நிரம்பியவர்கள் பொதுப்பிரிவின் கீழும் இடஒதுக்கீட்டு பிரிவின் கீழ் உள்ளவர்கள் ஐம்பத்து எட்டு வயது வரை உள்ளவர்களாகவும் விண்ணப்பிக்க தகுதி உள்ளவர்கள். தமிழ் மொழியில் அனைவரும் தகுதி பெற வேண்டும். தமிழ் மொழி தகுதி தேர்வில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே அவர்கள் அடுத்த தாள் திருத்தப்படும். தேர்வு கட்டணமாக பொது பிரிவினருக்கு ரூபாய் அறுநூறு செலுத்த வேண்டும். இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு ரூபாய் முந்நூறு கட்டணம் செலுத்தினால் போதுமானது. தேர்வு கட்டணத்தை இணையதளம் மூலம் மட்டுமே செலுத்த வேண்டும். தேர்வுக்கான கேள்வித்தாளில் மொழி பாடத்துக்கான கேள்விகள் அந்த மொழியிலும், ஆங்கில பாடத்துக்கான கேள்விகள் ஆங்கிலத்திலும், இதர பாடங்களுக்கான கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் இடம்பெறும். தேர்வில் பெறும் மதிப்பெண் மற்றும் ஏற்கனவே தகுதி தேர்வில் பெற்ற மதிப்பெண் ஆகியவற்றை கொண்டு தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்படும். பின்னர் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தி தொடக்க கல்வித்துறை மற்றும் பிற துறைகளின் மூலம் நியமனங்கள் வழங்கப்படும். தேர்வில் முறைகேடுகளில் ஈடுபடுவோர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது.